யாரும் முடியாது, காப்பாற்ற முடியாது. ஏன்? என்ன இல்ல? என்ன இல்ல? விசுவாசம் இல்ல. ஹல்லேலூயா. விசுவாசம் இல்ல. விசுவாசம் குறையக்கூடாது. ஆகவே நம்முடைய சபையில் உள்ள விசுவாசிகள் உங்க விசுவாசம் குறையாதபடி காத்துக்கொள்ளணும். அதனால தான் ஆராதனை ஆராதனை விடாதீங்கன்றாங்க. ஆராதனை ஏன் விடக்கூடாது? விசுவாசம் குறைஞ்சிரும், விசுவாசம் குறைஞ்சிரும். விசுவாசம் குறையாத அளவுக்கு பார்த்துக்கொள்வது சபை கூடி வரணும். சபை என்ன செய்யணும்? கூடி வரணும். ஹல்லேலூயா. ஏழு நாள் உபவாசம் கூட்டம் எதுக்கு? கூடி வருவதற்காக, விசுவாசத்தை நாம் ஸ்திரப்படுவதற்காக வைத்திருக்கிறோம். அப்போ நம்ம விசுவாச வாழ்க்கை நம்ம என்ன செய்யணும்? ஸ்திரப்பட வேண்டும். விசுவாச வாழ்க்கையில நம்ம ஸ்திரப்பட வேண்டும். ஆகவே கவனிங்க, இந்த விசுவாசம் ஸ்திரப்படுவதற்கு என்ன செய்யணும் அப்படி கேட்டீங்கன்னா, கவனிங்க, விசுவாசம் ஸ்திரப்படுவதற்கு என்ன வழி? விசுவாசம் ஸ்திரப்படுவதற்கு, ஒரு தேவ பிள்ளைகளுடைய விசுவாசம் ஸ்திரப்படணும். உங்க விசுவாசம் ஸ்திரப்படணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படி கேட்டீங்கன்னா, உங்களுடைய விசுவாசம் உங்களுக்குரிய வட்டத்துல இருக்கக்கூடாது. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் வீட்டை தருவார். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் வேலை தருவார். நான் விசுவாசிக்கிறேன், என் ஆண்டு சுகப்படுத்திடுவார். நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் எனக்கு காசு கொடுத்துருவார். நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு பைக் தருவார். எனக்குரிய நிலையிலேயே என் விசுவாசம் இருக்குமானால் உங்கள் விசுவாசம் ஸ்திரப்படாது. உங்கள் விசுவாசம் பக்குவப்படாது. உங்கள் விசுவாசம் ஒரு ந- சரியான நிலையில வராது. எப்பொழுது? உங்களுடைய விசுவாசம் உங்களுக்குரிய நிலையிலேயே, நான் என்கிற வட்டத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும், என் குடும்பம் என்கிற வட்டத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் என்னுடைய விசுவாசம் ஸ்திரப்படாது, என் விசுவாசம் பக்குவப்படாது. சின்ன பிரச்சனை தான் போதும், சர்ச்சுக்கு ஓடுவீங்க. சின்ன பிரச்சனை தான் போதும். சி- ஒரு- ஒரு அசுத்தாவி உங்க உங்ககிட்ட வந்தா போதும், ஓடுவீங்க. துண்டா நீங்க ஒண்ணு ஓடுவீங்க. ஏன்? விசுவாசத்துல ஸ்திரப்படல. அப்போ நம்முடைய விசுவாசம் ஸ்திரப்படுவதற்கு கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, நம்முடைய விசுவாசம் நான் என்கிற நிலையில் இருக்கக்கூடாது, என் குடும்பம் என்கிற நிலையில் இருக்கக்கூடாது, எனக்கு என்கிற நிலையில இருக்கக்கூடாது. அதை தாண்டி, குழந்தை பார்த்துங்க, அதை தாண்டி என்னுடைய விசுவாசம் மற்றொரு குடும்பத்திற்காக, என்னுடைய விசுவாசம் மற்ற வியாதியஸ்தர்களுக்காக, என்னுடைய விசுவாசம் மற்ற கடனாளிகளுக்காக, என்னுடைய விசுவாசம் மற்ற குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்காக, என்னுடைய விசுவாசம் திருமணமாகாத பிள்ளைகளுக்காக, என்னுடைய விசுவாசம் சமான தேர்ந்த குடும்பங்களுக்காக பயன்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்க. என்னுடைய விசுவாசம் மற்றவர்களுக்காக எப்ப பயன்படுதோ அப்போ என் விசுவாசம் ஸ்திரப்படும். அது வரைக்கும் நான் விசுவாசத்துல வளர முடியாது. சபையில விசுவாசியா இருக்கலாம், ஆனா விசுவாச விசுவாசத்துல வளர முடியாது. ஹல்லேலூயா.